சரித்திர பதிவேடு உங்களை கண்காணிக்கிறதுக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை பாதுகாக்கிறதுக்காக எல்லாருக்குமேலையும் ஒரு சரித்திர பதிவேடு ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு போலீஸை குற்றம் சொல்லக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரிலாம் சட்டத்திட்டங்கள் இருக்குது. 2 வழக்குக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெக்கார்டு ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க ஸ்டேஷனில், காவல் நிலையத்தில். அந்த ரெக்கார்டு எப்போ அழியும் அப்படின்னு சொன்னால், அவர் எப்போ வயசான ஆளா ஆறாரோ, இல்லை இது எப்போ அவர் காலில் கை கால் நடக்க அது பின்னாடி யாருமா இருக்கீங்க? தாய்மாரு. சரி சரி, உட்காருங்க உட்கார உட்காருங்க. இப்போ எல்லாருக்குமே எல்லா ரிலேட்டிவ் வந்துட்டீங்க. வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி போலீஸ் நடவடிக்கை வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். ஆரம்ப கட்டமாக இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பேரண்ட்ஸ் கண்ணு கருத்துமா பார்த்து யார் கூட போகிறார் அவர் பண்ணலன்னு சொன்னால் நீங்களே வந்து என்கிட்ட கேட்கலாம். சார், என் பையன் எந்த பிரச்சனையும் இல்லை, என் பையனுக்குரிய சரித்திர பதிவேட்டை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெட்டிஷன் கொடுக்கலாம். கொடுத்துட்டு
பாய் கேஸில் ஏதோ அவன் கடையில் விளாக்க போய் போட்டாங்க.
உங்கள் பேர் என்னப்பா?
பாக்யராஜ்.
ஆ, பாக்கியராஜ்.
பாக்யராஜ்.
2 வருஷமா கேஸ் இல்லை.
ஆமாம்.
கிருஷ்ணகுமாரா?
தண்ணி வண்டி, அவன் தண்ணி வண்டி வச்சுருக்கான். அவன் மகன் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கா சார். அவன் எதுக்குமே போக மாட்டான். எந்த நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனே போனது கிடையாது சார். அவன் வந்து இந்த கேஸில் அந்த இதுக்கு போகல சார், வாய்தாவுக்கு போகல. அதுக்காக வேண்டி அவளை பிடிச்சி கொண்டு இந்த மாதிரி கேஸில் சேர்த்துட்டாங்க சார்.
எந்த வருஷம்?
வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான்.
சரி.
ரொம்ப சேட்டை பண்ணான் சார். இப்போ ரொம்ப திருந்திட்டான். அன்றைக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பான்.
ம்.
நான் 6 மாதம் வரைக்கும் நான் எப்போவுமே அவன் வந்து இனிமேல் எங்கேயும் வெளியே போக மாட்டான்.
வினோத்குமார் எந்த ஊர்?
கோயில்பட்டி இந்திரா நகர்.
இந்திரா நகர். நோட் பண்ணிட்டீங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் பாண்டரி கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் கொடுக்காம இருக்கீங்க. அது எங்களுக்கு நீங்கள் கொடுத்துடணும். நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்குவோம், எந்த பிரச்சனையும் ஈடுபட எல்லாருமே நல்லவங்க தான், சட்டத்திற்கு மதிச்சு நடக்கிற வரைக்கும். அதுக்காக இந்த ஒரு உறுதிமொழியில் நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் அந்த உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு அதன்படி நடக்கணும். வாங்க, இன்னும் அந்த உறுதிமொழி.
சரிதானா? 1. நான் எப்போதும் சட்டத்தை மதித்து நடப்பேன். நான் ஒருபோதும் வன்முறையில் ஈடுபட மாட்டேன்.